வணக்கம், அடியன் ராஜா மதுரையிலிருந்து. நண்பர் ஒருத்தர் வீட்டில் எவ்வளவு வேலை பார்த்து செல்வம் கொண்டு வந்தாலும் பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தார். நமக்கு ஜோதிடம் ஆர்வலர் இருந்தாங்க, ஜோதிடம் தொழிலாக செய்கிறதில்ல அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டனால இன்றைக்கி போயிருந்தேன். கன்னி மூலையை மட்டும்தான் பார்த்தேன், வேறு எதையுமே பார்க்கல. கன்னி மூலையை மட்டும் பார்த்துட்டு, கன்னி மூலையில் ஜன்னல் இருக்குது, ஒரு நாலு அடி தள்ளி தான் ஜன்னல் இருக்கணும். அதுக்கு நேராக மேலே ஏசி வேறு மாட்டியிருக்கீங்க. ரெண்டாவது, இந்த இடத்துல அழுக்கடைஞ்ச பொருள், பயன்படுத்தப்படாத பொருள்லாம் நிறைய அழுக்கு துணியெல்லாம் நிறைய கிடக்கு. இந்த இடத்த சுத்தமாக வைங்க. இந்த இடத்துக்கு வாரத்துக்கு ஒரு நாளாவது மஞ்சள் தண்ணி தெளிங்க. வெள்ளிக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல காலையில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் கூட போதும். ஜன்னலை மட்டும் முதல் அடைச்சிருங்க, ஜன்னலை திறக்கக்கூடாது. திறந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு சம்பாரிச்சாலும் போயிடும். அதை மட்டும் சொல்லிட்டு வந்தேன். இப்போ அவங்க நாளைக்கு கொத்தனாரை கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.